தமிழகத்தில் அதிகரிக்கவிருக்கும் வெப்பம் வானிலை மையம் விடுத்துள்ள எச்சரிக்கை. தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலை ஓரிரு இடங்களில் இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் இயல்பை விட அதிகமாக இருக்கக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இதுகுறித்து வானிலை ஆய்வு மையத்தின் தென்மண்டல தலைவர் பி அமுதா கூறியதாவது: தமிழகத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கன்னியாகுமரியின் மயிலாடி, கொட்டாரம் பகுதியில் தலா ஆறு சென்டிமீட்டர், அதேபோல கன்னிமார், மாம்பழத்துறையாறு பகுதிகளில் தலா நான்கு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. வெப்பநிலையை பொறுத்தவரை அதிகபட்சமாக வேலூரில் முப்பத்தி எட்டு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸும், குறைந்தபட்சமாக கரூர் பரமத்தியில் இருபத்தி ஒன்று புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸும் பதிவாகியது. இன்றும் நாளையும் தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலை ஓரிரு இடங்களில் இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்கக்கூடும். சென்னை மற்றும் புறநகரில் இன்று வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸை ஒட்டியும், குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி ஆறு முதல் இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும். இவ்வாறு அந்த அறிக்கையில் அவர் கூறியுள்ளார்.